வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் அப்படின்னு சொல்லும் போதே நம்மளுடைய மனதுக்கு வரக்கூடிய முதல் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் நம்மளுடைய உடல் சூட்டை குறைத்து உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கும் அப்படின்றது தான். ஸோ வெந்தயம் வந்து நிறைய நன்மைகளை தருவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் வெந்தயத்தில் இருக்கின்றதை முதல்ல தெரிந்து கொள்வோம். வெந்தயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதம், நார் சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வெந்தயத்தில் டயோசெனின் என்னும் சேர்மமும் இருக்குது. இதனால தான் வெந்தயத்தால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகள் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களுக்கு மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகளால் அவங்க அவதிப்படும் போது வெந்தயத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. இப்போ மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் வந்து அதிக உடல் உஷ்ணமாக இருப்பாங்க. அவங்களுக்கு கடுமையான வயிற்று வலியும் ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது அவங்களுடைய உடல் சூட்டை வந்து தணிக்கிறதோட மாதவிடாய் சார்ந்த வலியையும் குறைக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை இன்னும் இன்னும் மோசமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற அந்த ஒரு ஃபீலும் இருக்கும். அப்போல்லாம் அவங்க அந்த முளை கட்டிய வெந்தயத்தை வந்து சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையும் மாதவிடாய் தொடர்பான பிரச்சனையுமே தீர்ந்துவிடும். மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறைவாக எடுத்துக்கொள்ளும் போதே நிறைய நன்மைகள் கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது கடுமையான ரத்தப்போக்கு அது வழிவகுக்கும். அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கம்மியாகவே உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவே உங்களுடைய ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிடும். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளைக்கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனையை அவங்களுக்கு நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிவிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்காக செரிக்க ஆரம்பிக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் அவங்களுக்கு வெளியேற்றப்பட்டுவிடும். அதனால தினசரி வெந்தயம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நீங்கும். சாப்பிடக்கூடிய உணவு வந்து நல்லா செரிக்க வச்சு வயிறை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை வந்து வெந்தயத்துக்கு இருக்குது. அப்படின்றதால அந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும், உணவுகள் செரித்து முடித்ததுக்கு அப்புறம் கழிவுகள் வெளியேறுவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும் வெந்தயம் வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தலைமுடி வளர்ச்சியில வெந்தயத்தினுடைய பங்கு மிகவும் முக்கியமானது. ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தையும் பிரித்து பயன்படுத்துறாங்க. அதாவது அதோட நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை எண்ணெய் வடிவில் வந்து பயன்படுத்துறாங்க. மேலும் அது வந்து முடி உதுதலை தடுக்கிறதாகவும் நம்பப்படுது. உங்களுக்கு வேணும் அப்படின்ற அந்த விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டுமே நீங்கள் தலைமுடி வளர்ச்சியை மேம்படுத்திக்கிறதுக்கு வெந்தயத்தை பயன்படுத்தி செஞ்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொண்டாலுமே உங்களுடைய தலைமுடி வந்து அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். எந்த விதமான தலைமுடி சார்ந்த பிரச்சனையும் இருக்காது.
வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பிலுமே வெந்தயம் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா இது வந்து அதிக மணத்தையும் கொடுக்கும், அதே சமயம் கிருமிகளை அழிக்கக்கூடிய இயல்பும் கொண்டிருக்கிறதால தான் வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய அந்த எண்ணெயிலிருந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இப்போ மற்ற ஃப்ரெக்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாசனை திரவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து ஒரு வாசனை மட்டும்தான் கொடுக்கும், கிருமிகளை அழிக்காது. ஆனால் வெந்தயத்தினுடைய எண்ணெயிலிருந்து உங்களுக்கு பிரித்து பயன்படுத்தக்கூடிய அந்த வாசனை திரவியம் மணத்தையும் கொடுத்து கிருமிகளையும் அழிக்கக்கூடிய இயல்பு கொண்டது. ஸோ நீங்கள் வந்து அந்த கஸ்டமருடைய அவங்களுடைய அந்த ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கணும் அப்படின்றது தோணுச்சுன்னா மட்டுமே அந்த வெந்தயத்தால் பயன்படுத்தக்கூடிய வாசனை திரவியங்களை பயன்படுத்தி பார்க்கலாம். மற்றபடி கட்டாயம் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. சிறுநீர் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவுகளில் சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து உடலை குளிர்விக்கிறதோட உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை வந்து வெந்தயம் பெருக்குகிறது. இதனால சிறுநீரக நோய்கள் எதுவும் வராமல் தடுக்கப்படுகிறது. அதாவது நம்மளுடைய கழிவுகள் உடல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே நமக்கு வந்து சிறுநீர் வழியாகவே வெளியேற்றப்படும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து வறட்சி ஏற்படாமல் குளிர்விப்பதோட பார்த்தீங்கன்னா அந்த உடல் வறட்சியை நீக்கி ஒட்டுமொத்த கிருமிகளையுமே சிறுநீர் வழியாக வெளியேற்றிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாது. நம்மளுடைய அந்த சிறுநீரகம் வந்து தன்னுடைய அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யும் பார்த்தீங்களா. அதனால அந்த நச்சு கழிவுகள்லாம் ஒட்டுமொத்தமாக வெளியேறி நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சிறுநீரக நோய்கள், அதாவது இந்த சிறுநீரக கற்கள், சிறுநீரக தொற்று, கிருமி தொற்று எதுவுமே ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீதபேதியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. ஸோ வெந்தயம் என்ன பண்ணும் அப்படின்னா உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாகவே விளங்குது. வெந்தயத்தை அப்படியே சாப்பிட்டாலுமே உங்களுக்கு வந்து அந்த சீதபேதி சரியாயிடும். இல்லைனா நீங்கள் வறுத்து நீர் சேர்த்து, இல்லைனா நீங்கள் அது கூட தேன் கலந்தும் நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டா ரெண்டையும் நல்லா நீங்கள் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி உங்களுக்கு வந்து குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து நீங்கள் மோரில் ஊற வைத்தும் குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து பேன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது, வெந்தயத்தினால் ஆன எண்ணெயை பயன்படுத்த வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். ஸோ அந்த ஊற வைத்திருக்கக்கூடிய அந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசுனீங்க அப்படின்னா பேன் பொடுகு தொல்லை நீங்கும். வேணும்னா இப்போ நீங்கள் இதில் தேங்காய் எண்ணெய் உங்ககிட்ட கிடையாது அப்படின்னா தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பசும் பாலை கூட பயன்படுத்தலாம். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. பேன் மற்றும் பொடுகு தொல்லை உங்களுக்கு நீங்கி போகி அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது வெந்தயம். இப்போ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா சுகருடைய அளவு அதிகமாக இருக்கும்பொழுது கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கிளைசிமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அதாவது கார்போஹைட்ரேட் அல்லாத நார்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படும். அந்த மாதிரி வகையில் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தில் நார் சத்து இருக்குது. ஸோ வெந்தயம் சீரற்ற உணவு பழக்க வழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்குது. ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி பிளட்ல சுகருடைய அளவை அதிகரிக்காமல் கண்ட்ரோல் பண்ணும். அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்தையும் உங்களை விடுபட வைக்கும். அதனால தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகளையும் அந்த பிளாக் பிம்பிள்ஸையும் கண்ணில் தோன்றக்கூடிய கருவளையத்தையும் பிளாக் சர்க்கிள்ஸையும் நீக்குது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கு அப்புறம் கழுவும் போது அதில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் ஆகியவற்றை வந்து வெளியேறி போயிடும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் நமக்கு கிடைக்கும். சுவாச கோளாறு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு தினசரி குடிக்கலாம். ஸோ வெந்தயம் வந்து பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாச பிரச்சனைகளிலிருந்து நமக்கு வந்து விடுதலை பெற்றுக் கொடுக்கும். சளி, காய்ச்சல், இருமல் அந்த மாதிரி பிரச்சனைகளையும் சரி பண்ணிடலாம். அந்த மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படக்கூடிய எம்பசிமா பிரச்சனை, காச நோய், இந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய ஆஸ்துமா தொடர்பான பிரச்சனைகள் கூட ஒட்டுமொத்தமாக அந்த நுரையீரலுடைய ஆரோக்கியத்தை வந்து பராமரித்து கொண்டு ஒட்டுமொத்த சுவாசம் சார்ந்த கோளாறுகளிலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு வெந்தயம் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். பசியின்மை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்ட உணர்வு இருக்கும். இதுக்கு காரணம் தெரியாம சாப்பிட்றதை சிலர் தவிர்த்துருவாங்க. உண்மையிலே நீங்க சாப்பிட்ட சாப்பாடு முழுவதுமாக செரிக்காம அது செரிக்கிறதுக்கு தாமதமாகிறதால தான் பசியின்மை ஏற்படும். இந்த மாதிரி சமயத்தில் எப்படியாவது வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. அப்படி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வெந்தயம் உங்களுடைய உணவை செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொடுத்து வயிற்றுல உணவுகளை தங்க வைக்காது. உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்கள்லேருந்து வெளியேற்றப்படும். இதனால வயிறு குடல் ஆரோக்கியமாக இருக்கும். பசி நேரத்துக்கு உங்களுக்கு பசி எடுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா பசியின் மேல் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் தான் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. ஸோ பசியின் மேல் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சீரான அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா உங்களுடைய உடல் அதிகமாக சூட நிலையில் இருக்கும்பொழுது அதை வந்து குளிர்ச்சிப்படுத்தி நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கெல்லாம் வெந்தயத்தையும் அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது வெந்தயத்தை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.